வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். உலகத்து மக்கள் அனைவரும் எல்லா நாட்களிலும் சந்தோஷமா இருக்கணும்னு வாழ்த்துறோங்க. அந்த மதுரையில் சங்க புலவர்களுக்காக பாலெல்லாம் கொடுத்து விட்டு இவன் எங்களோடு வந்து வழியில் சேர்ந்து கொண்டான், அவங்களெல்லாம் தரிசனம் பண்ணணுங்கிறதுக்காக வந்திருக்கானோன்னு அத்தனை புலவர்களும் உட்கார்ந்திருந்த பொழுது இவன் நெடுஞ்சான் கிடையா கீழே விழுந்து, ஐயா நீங்கள் எல்லாரும் என்னை காப்பாற்ற வேண்டும். என்ன ஆச்சு அப்படின்ன பொழுது, இல்ல இந்த மாதிரி தமிழறியும் பெருமாள்னு ஒருத்தி சோழ நாட்டு அரசனுடைய அவள் ஒரு மாளிகை கட்டி கொண்டு இருக்கிறாள். எல்லாரையும் கூப்பிட்டு கவிதை சொல்ல சொல்லி அந்த கவிதைக்கு சரியா இருந்தாலொழிய அவள் தலையெல்லாம் மொட்டை அடிச்சிடுறா, ஆயிரம் பவுனை வாங்கிக்கிறா, எல்லாரையும் இப்படி அக்கிரமம் பண்றா, அவளுடைய கொட்டத்தை அடக்குவாருண்டோ அப்படின்னு அவன் கேட்டான். நானே போனேன், எனக்கு ஒன்றும் தெரியாட்டா கூட கோபத்துல போனேன், அங்க அவங்க ஒண்ணுமே வேலைக்கு ஆகல, நீங்க யாராவது எனக்கு உதவி பண்ண முடியுமா அப்படின்ன பொழுது, இனிமே உனக்கு தமிழ் சொல்லி கொடுத்து அவளை வெல்லுவதற்கு முடியாது, நாங்கள் வருகிறோம் அப்படின்னு சொன்ன பொழுது நக்கீரர் எழுந்து என்ன சொன்னாராம், எனக்கு முருகன் அருள் உண்டு, ஆகையினாலே நீங்கள் எல்லாருமாக வந்து ஒரு பெண்ணுக்காக வருவீர்களா சங்க புலவர்களே, வேண்டாம், நான் போகிறேன், அவளை வெற்றி கொண்டு வருகிறேன். அதுல ஒரு சின்ன புலவர் சொன்னாரா, அவள் உம்மையும் மிஞ்சி விட்டாள் என்றால் பார்த்து கொள்ளலாம் அப்படின்ற. அதாவது அது அவருக்கு பிடிக்கல. இப்ப எல்லாருக்கும் அந்த ஒரு ஈகோ இருக்கும், ஆஹ் உங்களையே அவ ஜெயிச்சுட்டான்னு வந்துருவாளா பாத்துருவோமா அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னார். நீர் கவலைப்பட வேண்டாம், என் முருகன் என் பர என் புறம் இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு வா பிறகு தலையா வா அப்படின்னு சொல்லி அவனை அழைச்சிட்டு போறார். போற வழியில அவ என்னெல்லாம் பண்ணினா, அப்பா அவ சொல்ற, இல்ல அவளுக்கு அந்த மாளிகையில ஒரு மண்டபம் ரெண்டு மண்டபம் மூணு மண்டபம் எல்லாம் இருக்கு. அந்த முதல் மண்டபத்துல போனீங்கன்னாக்கா விசித்திரமான சித்திரங்கள்லாம் இருக்குமா, அதை நீங்க வேடிக்கை பார்த்துட்டு இருந்தீங்கன்னாக்கா டைம் ஆயிடும் உங்களுக்கு, அங்க அங்கேயே மொட்டை அடிச்சு வெளியில தள்ளிடுவா. அதுக்கும் அடுத்தாப்புல இன்னும் பதுமைகள்லாம் இருக்குமா, அதுக்கும் பின் அதுக்கும் அப்புறம் பார்த்தாக்கா புலி மாதிரி ஒண்ணு உருமல் சத்தம் கேட்கும். நீங்க ஒன்னொன்னையும் அதெல்லாம் தாண்டி போறதுக்குள்ளேயே உங்களுக்கு நேரம் ஆயிடும், அவ விரட்டி விட்டுருவா அப்படின்ன பொழுது, ஓ அப்படியா, இப்படியெல்லாம் இருக்கிறார்களா அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் அவள் மாளிகையான்னு பார்த்தாக்கா அவர் சொல்ற, என்னது இது அரசனுடைய அரண்மனை போல் இருக்கிறது அவளா கேட்டு வாங்கி இந்த பெரிய பவனத்தில் தான் அவள் இருக்கிறாள்னு உடனே அவர் என்ன சொன்னார், ஒரு சத்திரத்தில் தங்குவோம், நான் என்ன பண்றேன், நீ என்னுடைய இந்த கடுக்கன் தலைப்பாகை, என்னுடைய மகரக்கண்டி, என்னுடைய ஆடை உடை தோடா, இவை எல்லாவற்றையும் இங்க பத்திரமாக ஒரு மூட்டை கட்டி வைத்துக்கொள். நான் என்ன பண்றேன், உன்னை போல ஒரு அழுக்கு துணியை கட்டிக்கிட்டு நான் தலையில விறகு எடுத்துக்கிட்டு நான் போறேன், உன்ன மாதிரியே நான் போறேன், இரு பேசாமன்னு உடனே அவன் சரி ஐயா நீங்க நீங்க பண்ணா சரியா இருக்கும்னுட்டு. நக்கீரர் என்ன செஞ்சாரா, அவனை போல எனக்கு வாழைத்தண்டு வாங்கி வா அப்படின்னா. வாழைத்தண்டா, சரி விறகுக்கு பதில் வாழைத்தண்டு வாங்கி வான்னு வாழைத்தண்டை தலையில வச்சுக்கிட்டு இவர் விறகு தலையன் அங்க போய் யார் இருக்கிறார்கள் வீட்டிலே அப்படின்னு கேட்ட பொழுது அந்த கற்றுச்சொல்லிகள், அதாவது இவர் சொல்ற கவிதையை அங்க போய் சொல்லணுமே, ஆஹ் வந்த உடனேவே இவங்கெல்லாம் வேடிக்கை பார்க்குறாங்க. விறகு தலையெல்லாம் அவன் ஒரு வாழைத்தண்டை தலையில வச்சிருக்கான் அப்படின்னு போது அவர் ஒரு கவிதை சொல்லுகிறார். இந்த கற்றுச்சொல்லிகள் என்ன பண்றாங்க, அந்த கவிதையை மனப்பாடம் பண்ணி ரெண்டாங்கட்டு மூணாங்கட்டு நாலாங்கட்டுன்னு அவ ப பதினஞ்சாவது கட்டுல இருக்கான்னு வச்சுக்கோங்களேன். அங்க போய் அந்த கவிதையை சொன்ன உடனே ஆயிரம் பவுன் கொடுத்தானா அப்படின்னு கேட்கிற போது அவன் ரூபாயே கொடுக்கல, ஆனா கவிதை தான் சொன்னான்னு ஒண்ணு. ஆனா அந்த கவிதை நன்றாக இருக்கிறதே, சரி அடுத்த கட்டுக்கு வர சொல்லு அப்படின்ன பொழுது அவள் ஒரு கவிதை சொல்ல, இவர் ஒரு கவிதை சொல்ல, இவளுக்கு அதுல சுவ தட்டுது. என்னப்பா இது விறகு தலையனா இருக்கான் ஆனா இவ்வளவு அழகா பேசுறான் அப்படின்னுட்டு அவளுக்கு ஒரு ஒரு கட்டா அப்படி தாண்டி வரும் பொழுது ஒருத்தி சொல்கிறார், இந்த மண்டபத்தில் நீங்கள் அமர வேண்டும் அப்படிங்கிற பொழுது அவர் இன்னும் வாழைத்தண்டை தலையிலேயே தான் வச்சிருக்காரு. வாழைத்தண்டு அதே கறி பிடிச்ச துணி அதே மாதிரிதான் இருக்கிறார் அவரு. அவர் உட்காரலான்னுட்டு அந்த அந்த துணியோட நுனி அந்த அங்க இருக்கிற ஒரு ஒரு சேர் மேல ஒரு நாற்காலி மேல அப்படி தட்டின உடனே அந்த சேர் அடிக்க ஆரம்பிக்குது. அந்த நாற்காலியோட ரெண்டு கை இருக்கும் இல்லையா, அது ரெண்டும் அடிக்க ஆரம்பிக்கிறது. அப்ப அவர் நினைக்கிறார், இது விசை வைத்த நாற்காலி, இதுல உக்காந்தா கண்டிப்பா அது நம்மள அடிச்சுடும், நான் உட்காரல இப்படியே நிக்கிறேன்னு சொல்லு அப்படின்ன உடனே அவ அங்கேயும் தப்பிச்சுடுவாரு. அப்புறம் எங்கேயோ புலி உருமுற சத்தம் கேட்கும், அது கேட்கும். இவர் எதையுமே பார், இதெல்லாம் எனக்கு சித்திரம் பார்க்க நான் வரவில்லை, அந்த சித்திர பாவையை பார்க்க வந்திருக்கிறேன்னு சொன்ன உடனே அவளுக்கு கொஞ்சம் கோபம் வருதான். இவன் என்ன இப்படி இருக்கிற ஆளு என்ன வந்து என்ன பாக்குறதுன்னு சொல்லிட்டு, சரி அவன் தலையில் இருக்கும் அந்த விறகா இல்லை வாழைத்தண்டு எல்லாவற்றையும் வாங்கி கொண்டு அவன் கையில் ஒரு ஆயிரம் ரூபாயை கொடுத்து இந்த கல்லு மண்ணு உமி எல்லாம் கலந்த அரிசி அவன்கிட்ட போடு, பிச்சைக்கார மாதிரி வந்திருக்கான், அவன் போய் அதை பொங்கி திங்கட்டும் அப்படின்னு சொன்னாலாம். மமதை, அந்த கர்வம் வரப்போது என்ன பேசுறோங்கிறது தெரியாது நமக்கே கூட. இந்த மாதிரி கதைகள்லாம் கேட்கிற போது சில பேரை நல்லா நாலு வார்த்தை கேட்கணும் போல வருது, இது வரைக்கும் வரும். அப்பதான் என்ன சொல்லுவாங்கன்னா, முழுங்கிக்கோ, நீ வார்த்தையை கொட்டிட்டேன்னு வச்சுக்கோ, நாளைக்கு அது ஒன்னா அடிக்கும்னு முன்னோர்கள் சொன்னாங்க. இப்பெல்லாம் சொன்னாங்க I don't care அப்படிம்பீங்க நீங்க. நான் இதெல்லாம் தெரிஞ்சதை சொல்லாம இருக்கக்கூடாது இல்ல. அது அவர் என்ன பண்றார், அந்த வாழைத்தண்டெல்லாம் போட்டுட்டு அவ கொடுத்த ஆயிரம் ரூபாயை கையில வாங்கிக்கிட்டு அந்த க அந்த பெண்கள்கிட்ட சொல்றார், இந்த ஆயிரம் பவுனை கொண்டு போய் உன் தோ தலைவிக்கு கொடு, நான் பிச்சையிட்டதாக சொல். இந்த கல்லு மண்ணெல்லாம் கலந்துருக்குல்ல, இந்த அரிசி சோத்தை இன்னைக்கு ராத்திரிக்கு அவளுக்கு சமைச்சு போடுங்க, அவ சாப்பிடட்டும். அவளுக்கு அப்படியே பத்திக்கிட்டு வருது, யார் இவன் நம்ம சொல்றதுக்கெல்லாம் எழுத்து எழுத்து சொல்லிட்டு இருக்கான், எழுத்து எழுத்து சொல்லிட்டு இருக்கான். அப்ப அங்கேருந்து ஒரு கவிதை அனுப்புறா. என்ன தெரியுமா? உள்ளீரம் இருப்பது கூட தெரியாமல் விறகென்று விற்கிறானே, இவன்லாம் ஒரு ஆளா, இவனுக்கு ஒரு தமிழ் ஒரு கேடா அப்படிங்கிறப்பல ஒரு கவிதை அனுப்புற பொழுது, உள்ளீரம்ங்கிறது ஏங்க விறகே ஈரம் இருந்துச்சுன்னா எரியாது, வாழைத்தண்டு எரியுமா? அதைத்தான் அவ கேட்டா. அதுக்கு அவர் என்ன பதில் சொன்னார் தெரியுமா? தண்ணீரிலேயே கிடக்கிற கொறுக்குத்தட்டை என்கிற ஒரு வகையான புல் தண்ணீரிலேயே கிடக்கும், ஆனால் அதன் உள்ளே நீர் இறங்காது. இந்த கொறுக்கு தட்டைனா எது தெரியுமா? நெட்டின்னு சொல்லுவாங்க தெரியுமா? நெட்டிலேயே கோபுரம் எல்லாம் பண்ணுவாங்க, தாஜ்மஹால் எல்லாம் பண்ணுவாங்க. நெட்டி வெள்ளையா இருக்கும், நெட்டி மாலை கூட பண்ணுவாங்க. அதுல பாத்தீங்கன்னா தண்ணியே ஒட்டாது, அது உள்ளுக்குள்ளதான் இந்த புல்லுக்குள்ள இருக்கும், வெளியில தண்ணியிலேயே இருக்கும், ஆனா உள்ளுக்குள்ள தண்ணியே இறங்காது அது. அப்படி நீ வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறவ நீ என்னத்துக்கு ஈரத்தை பத்தி பேசுறன்னு உடனே அவளுக்கு இன்னும் சுர்ருன்னு வரும். சரி, அவனை கொஞ்சம் உட்கார சொல்லிட்டு அவன் ஏதானு சாப்பிட்றானான்னு கேளு, இல்லாட்டா அவனுக்கு ஒரு படுக்கையை கொண்டு போடு அப்படின்னா அவங்க ஈச்சம்பாயை கொண்டு போடுவாங்களாம். இவர் எனக்கு இதெல்லாம் வேண்டாம், நான் இங்க படுத்து தூங்க வரல, அவளை பார்த்து கவிதை பே பாட வந்திருக்கிறேன் அப்படின்ன பொழுது இவ என்ன பண்றா, இயலறியும் பெருமாள் அப்படின்னு ஒத்திய கூப்பிட்டு, பார் நீ தான் இப்ப தமிழறியும் பெருமாள் அப்படின்னு தன்னுடைய நகைகள் தன்னை போலவே சிங்காரிச்சு அவளை அனுப்புறா. கூடவே சேடிமார்கள்லாம் போட்டும் அவ என்ன பண்றான்னு பார்த்து வந்து எனக்கு சொல்லு அப்படின்ன பொழுது அவ தான் தான் தமிழறியும் பெருமாள்னுட்டு ரொம்ப அந்த மேலே போட்டுக்கிற அங்கியெல்லாம் அப்படி தொங்க போட்டுட்டு ரொம்ப அழகா ஒரு ராஜ நடை போடுவதாக நினைத்து கொண்டு வரா. அந்த விறகு தலையன் அங்கே நிற்கிறார். இங்கே இவங்க ரெண்டு பேருக்கும் உள்ள இடையில் இங்கு ஒரு விளக்கு. அந்த காலத்துலலாம் கரண்ட்லாம் கிடையாது இல்லையா, நெய் விளக்கோ எண்ணெய் விளக்கு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. இவ அங்கேருந்து வந்தவ அந்த விளக்கு அணையும் போல இருக்குன்னு உடனே அதை அப்படி கையால தூண்டி விட்டு அந்த எண்ணெயை தலையில தடவிக்கிட்டு வரா. உடனேவே அவர் சொல்றார், தலைவியின் புத்தி அல்ல அது, தாதியின் புத்தி. இங்க நீ எண்ணெய ஆஹ் தூ இந்த விளக்க தூண்டி விடுறதே உன் வேலை இல்லை, தலைவியா இருந்தா பண்ணியிருக்க மாட்டா யாரையான்னு ஏய் அப்படிம்பா, அவ பண்ணியிருப்பா. நீ அதை போய் பண்ணிட்டு அந்த எண்ணெயை வேற அந்த அல்பம் மாதிரி தலையில தடவிட்ட பாத்தியா, உனக்கு ராஜமொழியே கிடையாது, நீதான் தோழின்னு சொன்ன உடனே அவளுக்கு அவமானமா போய் ஓடி போய் சொல்றா, அவர் என்னை ஒத்துக்கொள்ளவில்லை அப்படின்னு. ஓ, அவ்வளவு அவர் ரொம்ப புத்தி கூர்மையா இருக்கா, இரு அடுத்த மண்டபத்துக்கு வர சொல் அப்படிம்பா. அடுத்த மண்டபத்துக்கு போனா இசையறியும் பெருமாள் அப்படிங்கிற பெண்ணுக்கு தன்னை போலவே அலங்காரம் பண்ணி பார்த்தால் தமிழறியும் பெருமாள் போலவே அவளை நல்லா அழகா சிங்காரிச்சு, இவ என்ன பண்றா, ஒரு வெள்ளச்சேலை கட்டி நெற்றியில் திருநீர் இட்டு உத்ராட்சம் எல்லாம் போட்டுக்கொண்டு அருகில் அவளுக்கு வந்து வெத்தலை பாக்கு அடைப்பைக்காரியாக, அடைப்பைக்காரின்னா அந்த காலத்துலலாம் பெரிய பிரபுக்கள் வரும் பொழுது அடைப்பைக்காரன் அப்படிம்பாங்க. இப்போ அடைப்பைக்காரன் அப்படிங்கிறவன் ஒரு வெத்தலை பொட்டி வச்சிருப்பான். அந்த வெத்தலை, சுண்ணாம்பு, ஜாதிக்காய், ஏலக்காய், கிராம்பு இது எல்லாம் அதுல இருக்கும். அவன் எப்ப அந்த அந்த பிரபு அப்படி திரும்பி பாக்குறானோ அப்ப வெத்தலையெல்லாம் எடுத்து அதை மடிச்சு ஐயா அப்படின்னு கொடுப்பான். அதுக்கு அவன் கூடவே காளாஞ்சின்னு ஒண்ணு வச்சிருப்பான். எப்ப அவன் துப்பணுமோ அந்த காளாஞ்சியும் அவன் தான் காட்டணும். ஸோ அந்த அப்பேற்பட்ட ஒரு அடைப்பைக்காரங்கிறவன் ஒரு தொழிலாளி மாதிரி, அவனுக்கு ஒரு அடிமை மாதிரி கூடவே இருப்பான். இவன் அந்த வேஷத்தை போட்டுண்டு ஒரு அடைப்பை டப்பாவையும் வச்சுக்கிட்டு அவளுக்கு வெத்தலை பாக்கு மடிச்சு அப்படி அப்படி ஆஹ் அம்மணி அப்படின்னு அவ கொடுக்குறாளாம். இவர் இதெல்லாத்தையும் பார்த்தார். பார்த்த உடனே இன்னொரு தோழி வந்து, இந்த மண்டபத்துக்கு வந்தால் வருகிறவர்களுக்கு நாங்கள் வெற்றிலை பாக்கு மரியாதை செய்வது வழக்கம், தாங்கள் வெற்றிலை பாக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும் மரியாதைக்கு அப்படின்னு ஒரு ஒரு தோழி சொன்ன பொழுது அவர் வெத்தலையும் பாக்கும் எடுத்துக்கொண்டு நேர இந்த பொண்ணுகிட்ட கொடுக்கிறார், இந்த வெள்ளப்புடவை கட்டினவ கிட்ட. அவர் சொல்ற, என்னிடம் ஏன் கொடுக்கிறீர்கள், நான் அடைப்பைக்காரி. நீ அடைப்பைக்காரி அல்ல என்பதை உன் முகக்குறிப்பால், உன் உடலால், உன்னுடைய நடையால் தெரிந்து கொண்டேன். நீதான் தலைவி, அவள் உன்னை போல நீ சிங்காரிச்சு கொண்டு வந்திருக்க, அவ்வளவு தூரம் அறிவு கட்டவன் நான் இல்லைன்ன உடனே அவளுக்கு சரி இவனுக்கு நேருக்கு நேர் மோதிடுறது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் போக சொல்லிட்டு, இது எவ்வளோ இதுவே ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. அப்புறம் அங்க உட்கார்ந்து இவர் பேச அவர் பேச அவர் பேச இவர் பேச, இவள் என்ன பண்றா, ரெண்டு பேருக்கு நடுப்புற ஒரு பூந்திரை போட்டு, ஏன்னா முகக்குறிப்பால தோத்து போயிடுவோம் சில சமயம், அவன் மூஞ்சியை வச்சுட்டு ஏதானு காட்டினானா நமக்கு பயம் வந்துருங்கிறதுக்காக பூந்திரையை போட்டுட்டு அவள் ஒரு கவிதை இவர் ஒரு கவிதை சொல்ல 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 இவரை வெல்ல முடியவில்லை இவளால். அதுக்கு பிறகு கண்ட சுத்தி அப்படின்னு ஒண்ணு அவர் பாடலாம் அப்படிங்கிறார். இந்த கண்ட சுத்தி அப்படிங்கிறது ஏதாவது ஒரு பொருளை அவர் வர வழியில, மதுரைக்கு மதுரையிலிருந்து இங்க வர வழியில அவர் ஒரு விஷயத்தை பார்த்தார். ஒரு மரத்துல கொடி ஏறி இருந்தது, அந்த கொடியோட இலைகள் எல்லாம் பழுத்து இருந்தது. அவன் அந்த கொடியெல்லாம் ஒருத்தன் அறுத்து போட்டுட்டு அது என்னத்துக்கு மூலக்கு மூலத்தை அவன் எதுக்கு பேத்த எடுத்துட்டு இருந்தான் அப்படின்னு பார்த்தாக்கா அங்க அவருக்கு ஒரு விஷயம் புரிஞ்சுது. அத மனசுல கொண்டு இவர் பாடுறார். பச்சை மரமேறி படர்ந்த கொடியை அறுத்தெறிந்து மூலதனம் ஆஹ் கெல்லுவது என்ன அப்படின்னு அவர் ஒரு கவிதை சொன்ன உடனே இவளுக்கு அது தெரியல. இந்த இடத்துல கண்ட சுத்தியை பத்தி உங்களுக்கு இன்னொன்னு சொல்லிடுறேன். அந்தக கவி வீரராகவ முதலியார்னு ஒருத்தர் இருந்தார். நான் ஏற்கனவே அவரை பத்தி சொல்லியிருக்கேன். ஒரு ஐம்பது விஷயத்த சொல்லி கடைசியில எல்லாம் எனக்கு ஒரு குதிரை வேணுங்கிறதுக்கு அவர் அத்தனை சொல்லியிருப்பார். அப்பேற்பட்டவர். அவர் வீணை வாசிப்பார், தமிழ் புலமை உண்டு, தெய்வ அருள் உண்டு. அதுதான் இந்த கண்ணு இல்லாம ஒருத்தர் பிறந்துடலாம், முதுகில் எழுத சொல்லி தமிழ் கற்றவர்னா பாத்துக்கங்களேன். அவர் என்ன பண்ணாரா, இங்கே அவருக்கு பெரிய புகழ், எல்லா அரசர்களும் அந்த கவி வீரராகவ முதலியாரை பாடச் சொல்லி பரிசெல்லாம் கொடுத்தாங்களாம். ஸ்ரீலங்காவுல பரராஜசிங்கன் அப்படிங்கிற ஒரு அரசன், தமிழ் அப்படியே தமிழுக்குன்னா உயிரை கொடுக்கறவன், அவன் கேள்விப்பட்டு இவரை நாலு பேரை அனுப்பிச்சு கப்பலில் அவரை அழைத்து வர சொல்லி, ஆஹ் அவரை என்னெல்லாமோ ஆசு கவி, மதுர கவி, வித்தார கவி, நிறைய கவிகள் இருக்கு, சித்திர கவி, ஒருத்தன் பாடும்போதே வரையணும், அதெல்லாம் நிறைய இருக்கு. அதுல இந்த கண்ட சித்தி, அதாவது கண் காணாததை பாடணும். அது எப்படின்னு கேட்டாக்கா, திரைக்கு பின்னால் ஒரு விஷயம் இருக்கு, அங்க என்ன இருக்குங்கிறத நீ யூகித்து சொல்லணும். அந்த ஓசைகளை வைத்தோ அல்லது ஏதோ ஒன்று மனத்தை வைத்தோ ஏதோ நீ கண்டுபிடிச்சு சொல்லணும். அதுதான் கண்ட சித்தி. சித்திங்கிறத அந்த பக்கம் இருக்கிறது இங்க தெரியணும்னா எனக்கு சித்து இருக்கணும், அந்த ஒரு வலிமை இருக்கணும். அது கண்ட சுத்தி ஆயிடுச்சு. இப்ப தமிழ்ல சொல்ற போது கண்ட சுத்தி பாடுவாங்க அப்படிங்கிறாங்க, கண்ட சித்தி. அவன் வந்து பரராஜ சிங்கன் வந்து இவருக்கு நிஜமாவே கண்ணு தெரியாதுங்கிறதுனால அவரை அமர வச்சு அவருக்கு பரிசில் எல்லாம் கொடுத்து, அஹ் நீங்க கண்ட சுத்தி பாடணும்னு நான் ஆசைப்படுறேன் அப்படின்ன பொழுது, அதற்கென்ன இறையருளால் நான் பாடுகிறேன், நான் கும்பிடும் முருகனால் பாடுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உட்கார்ந்துருந்தாராம். கூடவே அவருடைய மாணாக்கன் அவரோட கூடவே வரமா உட்கார வச்சு, அவன் நீ என்னிடம் யாரும் எதுவும் சொல்ல வேண்டாம், அங்க என்ன நான் எனக்கு மனக்கண்ணில் என்ன தெரிகிறதோ அதை நான் பாடுவதுதான் கண்ட சித்தி. இப்ப இதே மத்தவங்களுக்கு கண்ணு தெரியவங்களுக்கு எப்படின்னு கேட்டாக்கா, அங்க ஒரு திரைய போட்டுருவாங்க, அந்த பக்கம் என்ன இருக்குங்கிறத நீங்க சொல்லணும், அல்லது அவருடைய மனதில் என்ன இருக்கிறது அப்படிங்கிறத புரிந்து கொண்டு சொல்லணும். இப்ப எப்படி அவர் கவிதை போட்டார், பச்சை மரத்துல ஆஹ் கொடி படர்ந்திருந்தது, அந்த பழு கொடியோடைய இலை பழுத்திருந்ததுனால் அவன் கொடியெல்லாம் அறுத்துட்டு மூலதனத்தை தோண்டினான் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு கவிதை சொன்னார் இல்லையா? அவரோட மனசுல என்ன இருக்குங்கிறத அவளுக்கு புரியணுங்கிறதுக்காக. இப்ப இந்த அந்தக கவி என்ன பண்ணாராம், பேசாம உட்கார்ந்து இருந்தாராம். அவர் கொஞ்சம் கண்ணை மூடிட்டு தியானத்துல இருந்த பொழுது சத்தம் போடாமல் அரசன் என்ன சொன்னானா, மந்திரி ஒரு வில்லையும் அம்பையும் எடுத்து வாரும்.
வில்லும் அம்பும் வைத்து நிற்கிறேன், அவர் என்ன பாடுகிறார் பார்க்கலாம். அது குசு குசு இல்லை, ஒருத்தருக்கும் ஒன்னும் தெரியாது. என்ன பண்ணா ராஜா, அவருக்கு முன்னால ஒரு வில்லையும் அம்பையும் வச்சுட்டு அந்த பரராஜ சிங்கன் அழகா நிக்கிறான். எல்லா மக்களும் பார்த்துட்டு இருக்கா. ஐயா, இப்பொழுது எங்களுடைய மன்னர் நிற்கும் கோலம் என்னவோ அப்படின்னு அந்த அமைச்சர் சொன்ன உடனே அந்தக கவி வீரராகவ முதலியார் கண்ணை மூடிக்கொண்டு பார்த்தாராம். ஆஹா அப்படின்னு சொல்லிட்டு, இங்கு பத்து தலை ராவணனும் இல்லை, மானும் இல்லை, ஏழு மராமரங்களும் இல்லை, சேது கட்டிய அபிராமா நீ வில்லுடன் நிற்பது ஏனோன்னு ஒரு பாட்டை பாடிட்டாராம். அத்தனை பேரும் ஆடி போயிட்டாங்களாம். ஐயா உனக்கு எப்படியா தெரியும்னா, நான் கண்ணை மூடிக்கொண்டு அந்த திசையில் உன்னுடைய இரு அரசன் நிற்கிறான் என்பதுதான் எனக்கு தெரியும், ஆனால் அங்கு என்ன இருக்கிறது என்பதை உணர்விப்பவன் என் முருகன் அப்படின்னு சொன்னாராம். அப்ப அந்த ராஜாவே பரராஜசிங்கன் யாரையும் பணியாதவன், அவன் ஓடி வந்து அவருடைய காலில் விழுந்து, எப்படி ஐயா நான் உன்னை ராமராகவே பார்த்தேன், ஏழு மராமரங்களும் இல்லை, உனக்கு வில்லு எதுக்கு வச்சிருக்க, மானை அடிக்கிறதுக்கு வில்லு வேண்டாம், இங்க தசக்ரீவனும் இல்லை, ராவணனும் இல்லை, பின்ன எதற்காக வில்லை வைத்துக் கொண்டு நிற்கிறாய் அபிராமா அப்படின்னு அந்த பாடின உடனே, இதுதான் கண்ட சித்தி. அவருக்கு இந்த சித்தி இருந்ததுனால்தான் வாக்கில் ஒரு வன்மை. அது போல இவர் வந்து இந்த பச்சை மரத்தில் ஏறிய கொடியை பற்றியும் அவன் மூலத்தை எடுத்தான் சொன்ன உடனே இவளுக்கு புரியல. இவ என்ன பண்றா, அது வந்து புலவரே, அது வந்து புலவரே ரெண்டு தரம் சொன்ன உடனே நீ தோற்று விட்டாய், ஒப்புக்கொள், நீ தோற்று விட்டாய்ன்னு சொல்லிட்டு அவர் நிக்கவே இல்லைங்க. கிடு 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 கிடுன்னு அவர் வெளியில வந்துட்டார். வர வழியில பார்த்தா அவளுடைய ஐநூறு தோழிகள் இங்க பத்து படுத்து இருக்கு, அங்க இருபது கிடக்கு, எல்லாம் கண்ணா பின்னான்னு படுத்து தூங்குறாங்க. அவ்வளவு நேரம் அவர்கள் ஆர்கியூ பண்ணியிருக்கிறாங்க ரெண்டு பேரும். அவர் வெளியில வந்துட்டாரு. வெளியில வந்து அந்த விறகு தலையன்ட்ட வா நம்ம போலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் ஒரு இடத்துல தங்கிட்டு அடுத்த நாள் காலையில தன்னுடைய எல்லா அங்கியெல்லாம் போட்டுட்டு கடுக்கன் தலைப்பாகையோடு அவர் நக்கீரராகவே வந்து கூடவே இந்த விறகு தலையனையும் அழைச்சிட்டு போன காரியம் என்னாச்சுன்னு அவன் கேட்கலையா. இவரை பார்த்து பார்த்து அவன் அப்படியே, எப்படி ஐயா போயிட்டு நீங்க வந்துட்டீங்க, ஆச்சரியமா இருக்கணும்னு அப்படின்னு அவரை அழைச்சிட்டு போய், வா நீயும் நானும் சோழ மன்னனை போய் பார்க்கலாம். ஐயா நான் எதுக்கு ஐயா அப்படின்ன பொழுது, சரி ஒரு காரியம் பண்ணு, நீ இங்கே ஏறு, நான் கூப்பிடும் போது வா அப்படின்னு சொன்ன உடனே அவன் சரிங்க ஐயா அப்படின்னா உட்கார்ந்துருக்கான். அவனுக்கு இதெல்லாம் வேடிக்கையா இருக்கு. ஆனா எங்கேயோ மனசுக்குள்ள இது எல்லாம் ஏற்கனவே நடந்த மாதிரி அவனுக்கு ஒரு பிரமை. ஏற்கனவே அவளை நான் எங்கேயோ பார்த்திருக்கேன், எப்படியே என்னோட உள்ளுணர்வு சொல்லிச்சு, நான் ஏன் அவகிட்ட போய் அவளை ஜெயிக்கணும்னு நினைச்சேன், இவன் இதெல்லாம் யோஜனை பண்ணிட்டு இருக்கிறான்.
அப்ப இவர் என்ன பண்றார், போன உடனேவே வாயில் காவலாளிகள்லாம், ஐயா நக்கீரரா புலவரா மதுரையிலேருந்து வந்திருக்கீங்களா, வாருங்க வாருங்கன்னு அழைச்சின்னு போய் ராஜா சொல்றாராம், என்ன மின்னாமல் முழங்காமல் வந்த மழை போல் அப்படின்னு கேட்ட பொழுது பாண்டிய நாட்டிலிருந்து வந்த கொண்டல் போல் அப்படின்ன போது அவர் சொன்னாராம், தமிழ் அழைத்தது வந்தேன், தமிழ் அழைத்ததால் வந்தேன் மட்டும்தான் சொல்லியிருக்கார். அது சொன்ன பொழுது அவங்க பாண்டிய நாட்டுல எல்லாரும் எப்படி இருக்கிறாங்க, உங்களுடைய அவை புலவர்கள் எல்லாரும் எப்படி இருக்கிறார்கள், மோசிக்கீரனார் இருக்கிறார், அவர் இருக்கிறார், எல்லாரையும் பத்தி விலாவாரியா பேசிட்டு இருக்கும்போது அந்த மரகத வடிவு, அப்பா அரசே குடிமுழுகி விட்டது அப்படின்னு அலறிண்டு ஓடி வரா. என்ன என்ன என்னன்னா, நேற்று இரவு யாரோ ஒருவன் மூணாம் சாமம் வரைக்கும் என்னுடைய மகளோடு உட்கார்ந்து தர்க்கம் செய்தவன் எப்படி போனான் என்று தெரியவில்லை, அவள் வயிற்றில் கண்ணாடியால் குத்தி கொண்டு இறந்து விட்டாள். இந்த பக்கத்துல அவளுக்கு பதில் தெரியலன்னு ஒண்ணு நிலை கண்ணாடி இருந்திருக்கு, அதை ஒரு ஒரு டம்ளரால அடிச்சதுல ஒரு பாத்திரத்தால அடிச்சிருக்கா, உடஞ்சிருச்சு. அந்த சில்லு இருக்குல்ல, அதை வச்சு வயித்தை கீறி கொண்டு அவமானம் தாங்காமல் இறந்து விட்டாள். அது தெரியல, அவ வயித்தை கீறி கொண்டு இறந்து விட்டாள். இதையே ஜப்பான்ல இந்த இந்த மாதிரி சூசைட் பண்ணிக்கிறத ஹராகிரி அப்படிங்கிறாங்க. ஒரு கத்தி எடுத்து அவனுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தாக்கா அப்படி ரவுண்ட் ரவுண்டா சுத்தி குடலெல்லாம் அறுத்துப்பானான். அது பேர் ஹரா கிரி. இப்ப நம்ம ஆழம் தெரியாம கால் விட்டு எவங்கிட்டயான்னு மாத்திக்கிட்டோம்னா, என்னப்பா அங்க போய் சேர்ந்ததே சுத்த ஹரகிரியா இருக்குப்பா. ஹரகிரி அப்படிங்கிற வார்த்தைக்கு சூசைடுன்னு அர்த்தம், வயிற்றில் கீறி கொண்டு இறப்பது. என் பொண்ணு இறந்துட்டாலே நான் என்ன செய்வேன், அவளை போல தமிழறிவு கிடையாதுன்னு அவ புலம்பரா. அரசனுக்கு துணுக்குங்கிறது, என்ன இப்படி, யார் அவன் அவளோடு இவ்வளவு ஆர்கியூ பண்ணியிருப்பான் அப்படின்னு சொல்லி கேட்டபோது யாமே. எல்லாரும் அப்படியே விக்கிச்சு போய் பாக்குறாங்க. நக்கீரரே நீங்களா? ஆம், தமிழ் அழைத்தது என்று சொன்னேனே, நான் தான் வந்தேன். அது கூட நான் வந்திருக்க மாட்டேன் என்றோ இவளுடைய கதையை சொல்லி ஔவை பிராட்டியார் சொன்னாராம், உன்னுடைய மமதையை அடக்குவதற்கு நக்கீரர் வருவார் என்று அம்மையார் சொன்ன வாக்குக்காகத்தான் நான் வந்தேன் அப்படின்ன உடனே, இது என்னங்க இது தமிழால ஒத்தி கொன்னுட்டீங்களே அப்படின்னு அந்த அம்மா அழ அழுன்னு அழறா. அழும்போது அவர் சொன்னார், இல்லை இல்லை, இது வந்து உலகுக்கு ஒரு பாடம் கற்பிப்பதற்காகத்தான் இது. வித்யா கர்வம் இருக்கலாம், ஆனால் மமதை தலைக்கு ஏறி எல்லாருக்கும் ஏறி மிதிக்கணும்னு நினைக்க கூடாதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணாராம், தண்ணீர் கொண்டு வர சொல்லி அதை ஜபித்து அவர் வணங்குகின்ற முருகன் அருளால் அவள் எழுந்திருக்க வேண்டும் என்று சொல்லி அந்த தண்ணியை தெளிச்ச உடனே என்னமோ எதுவுமே நடக்காத மாதிரி அவ எழுந்து உட்கார்ந்து பாறை பாறை அப்படிங்கிறாளாம். இது அதாவது அவ சாகர போது கூட இதுக்கு எனக்கு பதில் தெரியலேன்னு தவிச்சிருக்கா. என்ன பாறை அப்படின்னு கேட்டாக்க, இந்த கவிதைக்கு என்ன பொருள்னா, பச்சை மரம் ஏறி ஒரு வள்ளிக்கொடி, சக்கரவள்ளி கிழங்கு கொடி மேல அந்த பச்சை மரத்துல ஏறிடுச்சு. அந்த இலை பழுத்ததுனால் அவனுக்கு தெரியும் அடியில் இருக்கிற கிழங்கு முற்றி விட்டதுன்னுட்டு. அதை கடப்பாறை என்று சொல்கிறோம் அல்லவா, பாறை அப்படிங்கிறது ஒரு ஒரு மெல்லிய கடப்பாறை வச்சு அவன் கெல்லி எடுக்கிறானா. கெல்லி எடுப்பது மூலம் அப்படின்னாக்கா, மூலம்னா கிழங்குன்னு அர்த்தம். மூலத்தை எடுக்கிறான், அங்க கொடியை அறுத்தெறிந்து மூலத்தை எடுக்கிறான் என்றது இதுதான். அந்த கண்ணை முழிச்ச உடனே அவ பாறை பாறைன்னாலாம். தொடர்ந்து அவ சொன்ன பாறையும் இல்லை பூரையும் இல்லை, கவலைப்படாதே நீ எழுந்து நில்லு அப்படின்னு சொன்ன உடனே அவ எழுந்து நின்று என்ன நடந்ததுன்னு கேட்டாளாம். அவளுக்கே ஒன்னும் தெரியல. அப்ப அரசன் சொன்னானா, அவள் யார் அவளை வெல்கிறார்களோ அவரைத்தான் திருமணம் செய்து கொள்வேன் என்று சொல்லியிருக்கிறார், தாங்கள் தான் வென்று விட்டீர்கள் நக்கீரரே, அவளை திருமணம் செய்து கொள்ளும். அவர் சொன்னார், அவள் என்னுடைய மகள் மாதிரி, தவிர அவளுக்கு நான் உயிரும் கொடுத்துருக்கேன், அவள் என் நான் தந்தை ஸ்தானத்துல இருக்கிறேன், எனக்கு ஒரு மருமகன் இருக்கிறான், அவனுக்கு வேணுமா வயசு சரியா இருக்கும், அவளை கூப் அவனை கூப்பிட்டு கல்யாணம் பண்ணி வச்சிடலாமா அப்படின்னு கேட்ட பொழுது அவள் நான் தோற்றுவிட்டேன் என்பதை ஒப்புக்கொள்கிறேன், நீங்கள் என்ன சொன்னாலும் எனக்கு சம்மதம். எப்படி இருந்த கர்வம் எப்படி அடங்கிச்சு பாருங்க. அதாவது பால் பொங்கி வரப்போது கொஞ்சம் தண்ணி எடுத்து பட்டுன்னு மேல விடுவாங்க, அது அப்படியே உட்காந்துரும்ல, அது போல விறகு தலையா இங்கே வா அப்படின்னு கூப்பிட்டாராம். அந்த விறகு தலையன் வந்த உடனே இவளுக்கு அப்படி ஒரு ஷாக். நாம் யாரை கடைத்தெருவில் பார்த்து தூ என்று காரி துப்பினோமோ அவனையா நான் மணப்பது அப்படின்ன பொழுது நக்கீரர் சொன்னாராம், இதுதான் ஔவையார் சொன்ன இந்த வரலாற்றின் இது இந்த முதன்மையான கட்டம். இது என்ன தெரியுமா? நீ படிப்பறிவில்லாத ஒருவனை விரும்பினாய் உன்னுடைய பூர்வ ஜென்மத்தில், அதனால் அது ஏற்பட்டது, நீ பேயாக இருந்தாய், மீண்டும் இங்கு பிறந்தாய். இந்த ஜென்மத்தில் நீ யாரை பார்த்து ஆசைப்பட்டாயோ அவன் புலவனாக இல்லை, அவன் அப்பவும் படிப்பறிவு இல்லாதவனாகத்தான் இருக்கிறான், உன் தலை எழுத்து அப்படின்னு சொல்லி அவனையே அவ திருமணம் பண்ணிக்கொண்டு அவ அப்ப சொன்னாளாம், நான் அந்த அரசகுமாரர் தான் விரும்பினேன், படிச்சிருந்தா என்ன படிக்காட்டா என்ன, என் உள்ளம் அவரிடம் நான் அப்பவே பறி கொடுத்துட்டேன், ஆகையினால இவரை நான் மகிழ்வோடு ஏற்றுக்கொள்கிறேன் என்ன பொழுது நக்கீரர் சொன்னாராம், இவன் என்னைக்குமே விறகு தலையனா இருக்கணுங்கிறது இல்லை, இவனை நல்லா குளிப்பாட்டி நல்லா கல்வி அறிவெல்லாம் கொடுத்து இவனுக்கு அலங்காரம் பண்ணினா இவனை விட யார் அழகா இருக்க முடியும், என்னுடைய ஆசைகள் என்றென்றும் அப்படின்னு சொன்னாராம். அவர் சொல்லும் பொழுது முக்கியமாக சொன்ன காரணம், எனக்கும் இதற்கும் சம்பந்தமே இல்லை, ஆனால் ஏலம் குழலி கதையில் என்னை குறிப்பிட்டு ஔவையார் சொன்ன ஒரே காரணத்திற்காக நான் மற்றொரு தமிழ் புலவரை மிகவும் நேசிக்கிறேன், நான் மிகவும் மதிக்கிறேன் என்பதற்காகத்தான் இவனுடன் நான் பாண்டிய நாட்டிலிருந்து சோழ நாட்டிற்கு வந்து இவளை வென்று பாடல்கள் பாடி, அவளும் மிகவும் அழகாகவே பாடல்கள் எல்லாம் பாடினாள். இருந்தாலும் அவளை அடக்குவதற்காகத்தான் நான் வந்தேனே ஒழிய எனக்கு எந்த விதமான ஒரு கோபமோ ஒரு எரிச்சலோ இல்லை. அவள் மீதும் பரிபூரணமாக நான் ஆசியை இருவருக்கும் கொடுக்கிறேன்ன பொழுது ராஜா ரொம்ப சந்தோஷமா அந்த விறகு வெட்டி, இப்ப நான் எனக்கு என்ன சொல்லணும்னு தோணுதுன்னா, நம்ம யாரையும் பார்த்து ஐய மூஞ்ச பாரு அப்படின்னு நம்ம நினைச்சோன்னு வச்சுங்க, நம்ம குழந்தை நாளைக்கு அதே மாதிரி ஏதானும் அசிங்கமா பிறந்து நாலு பேர் ஐய மூஞ்ச பாருன்னு சொல்லிடுவாங்க. அதனாலயா நம்ம பயப்படணும். எந்த ஒரு வார்த்தையும் சொன்னீர்களானால் அதற்கு மறு வார்த்தை திரும்பி வரும், எக்கோ மாதிரி திரும்பி வரும். அதனால நல்லதே சொல்லுவோம், நல்லதே நினைப்போம். இந்த கதை வந்து எனக்கு ஏன் ரொம்ப பிடிச்சதுன்னா, அது பெரிய கதை, ஆனா ஔவையாரும் நக்கீரரும் இருக்கிற அந்த ஒரே காரணத்தினால இந்த கதையை உங்களோட பகிர்ந்துக்கணும்னு நினைச்சேன். எற்றோ மற்றெற்றோ மற்றெற்று எப்படி இருந்ததுங்கிறத நீங்க எங்களுக்கு எழுதணும். நன்றி, வணக்கம்.